வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முட்டை குழம்பு தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கினா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 துண்டு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது 3 போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போல் கசகசா, இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன் தண்ணி. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். நல்லா 4 சைடு நல்லா கீறிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதிக்குது. அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுடலாம். விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கையிலே தெரியும் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும், ரொம்ப ஹையில் வைக்க வேணாம். ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சிம்மிலே கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ அருமையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தில் கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.